வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார் பிரதமர் மோடி. சொத்து மதிப்பு மூன்று கோடியே இரண்டு லட்சம் ரூபாய், சொந்த வாகனம், அசையா சொத்துக்கள் இல்லை என்று தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தகவல். தேசிய கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்கள் சமூகத்தின் மென்மையான கட்டமைப்பை சிதைக்கக்கூடாது. மக்களவைத் தேர்தலையொட்டி தலைமை தேர்தல் ஆணையம் அறிவுரை. செல்போன் எண்ணை துண்டிப்பதாக வரும் போலி அழைப்புகள் குறித்து பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம். வெளிநாடுகளில் இருந்து வரும் வாட்ஸ்அப் அழைப்புகளிலும் எச்சரிக்கையாக இருக்குமாறு தொலைத்தொடர்புத்துறை அறிவுரை. உத்தரப்பிரதேசத்தில் குர்குரே நொறுக்கு தீனி வாங்கித் தராத கணவனிடமிருந்து விவாகரத்து கேட்ட பெண் குடும்ப நல மையத்துக்கு வழக்கு அனுப்பப்பட்டு ஆலோசனை. I P L தொடரின் அறுபத்தி நான்காவது லீக் போட்டியில் லக்னோவை பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி டெல்லி அபாரம். ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு இரண்டாம் அணியாக தகுதி பெற்றது ராஜஸ்தான் ராயல்ஸ். I P L தொடரின் இன்றைய போட்டியில் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் அணிகள் பலப்பரீட்சை. கவுஹாத்தியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்த பிரதமர் மோடி தனக்கு மூன்று கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாயும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்தும் இருப்பதாக பிரதமர் மோடி தமது வேட்புமனுவில் தெரிவித்திருந்தார். வங்கியில் வைப்புத் தொகையாக இரண்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை காட்டிலும் தற்போதைய சொத்து மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பிரதமர் மோடியிடம் வேட்புமனு பெற்ற தென்காசிக்காரரின் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளது. வாரணாசி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் மோடி அம்மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான எஸ் ராஜலிங்கத்திடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஐ ஏ எஸ் அதிகாரி எஸ் ராஜலிங்கம் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சேர்ந்தவர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வாரணாசி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ளார். அவரிடம் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்தார். ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் புலிவர்த்தி நானி மீது ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியினர் கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். திருப்பதி மற்றும் சந்திரகிரி ஆகிய தொகுதிகளின் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திருப்பதியில் உள்ள பெண்கள் பல்கலைக்கழகத்தில் பத்திரப்படுத்தப்பட்டுள்ளன. அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்வையிடுவதற்காக சந்திரகிரி தொகுதி தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் புலிவர்த்தி நானி சென்றார். அப்போது அவருடைய காரை வழிமறித்த ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியினர் பயங்கர ஆயுதங்களுடன் தாக்குதல் நடத்தினர். வேட்பாளர் புலிவர்த்தி நானி அங்கிருந்து தப்பிய நிலையில் காயமடைந்த அவருடைய பாதுகாவலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
ஆம் ஆத்மி எம்பி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட சம்பவத்தில் கடும் நடவடிக்கை எடுக்க டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உத்தரவிட்டுள்ளதாக அக்கட்சியின் எம்பி சஞ்சய் சிங் கூறியுள்ளார். கெஜ்ரிவாலை நேரில் சந்திக்க சென்ற கட்சியின் எம்பி ஸ்வாதி மாலிவாலை கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ் குமார் தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு பல்வேறு கட்சியினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் கெஜ்ரிவாலின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதும் கடும் நடவடிக்கை எடுக்க அவர் உத்தரவிட்டதாக ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் கூறியுள்ளார். திரைப்படத்துறையில் தகராறு மற்றும் சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும் என்றும், ஆனால் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்ள வேண்டாம் எனவும் நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
இது வந்து ரொம்ப சின்ன குடும்பம். நான் தான் சொல்லுவேன், நம்ம வந்து பல தகராறுகள் வரும், இங்கே பல சிக்கல்கள் வரும், பல டிபேட்ஸ் வரும், எதிரும் புதிருமாக நின்று பேச வேண்டியிருக்கும். நான் தான் சொல்வேன், நம்மெல்லாம் வந்து இந்த ட்ரெயின் வந்து நிற்கும்போது ரெண்டு பக்கமும் நின்று வியாபாரம் பண்ணுற வியாபாரிகள் மாதிரி. ட்ரெயின் போயிடுச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கணும். ரொம்ப திட்ட வேணாம் யாரையுன்றது நான் சொல்லுவேன். நான்.
தேசிய கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்கள் முன்னுதாரணமாக செயல்படுவதோடு சமூகத்தின் மென்மையான கட்டமைப்பை சிதைக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களில் வரப்பெற்ற நானூற்று இருபத்தி ஐந்து புகார்களில் தொன்னூறு சதவீத புகார்கள் முடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களில் பிரச்சாரக் களம் வன்முறை, இரைச்சல், ஆடம்பரம் ஆகியவை இல்லாமல் இருப்பதாக தேர்தல் ஆணையம் திருப்தி தெரிவித்துள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக பிரதமர் மோடி மீதும் ராகுல்காந்தி மீதும் அளிக்கப்பட்ட புகார்களின் மீது சம்பந்தப்பட்ட கட்சிகளின் தலைவர்கள் அளித்துள்ள பதில்களை ஆராய்ந்து வருவதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ராமநாதபுரத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையத்தை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் வைக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராமநாதபுரம் சென்ற தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அந்த மையத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். டெல்லியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். ஐ டி ஓ பகுதியில் அமைந்துள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் நான்காவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து ஊழியர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். எனினும் அலுவலக கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வந்த நாற்பத்தி ஆறு வயதான ஆண் பணியாளர் ஒருவர் தீயில் சிக்கி உயிரிழந்தார். தீ விபத்து நடந்த வருமான வரித்துறை அலுவலகத்தில் தடயவியல் குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மொபைல் எண் துண்டிக்கப்படப்போவதாக வரும் போலி அழைப்புகள் குறித்து பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என்று தொலைத்தொடர்புத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. தொலைத்தொடர்புத்துறை அதிகாரி பேசுவதாக கூறி வெளிநாடுகளிலிருந்து வாட்ஸ்அப் அழைப்புகள் வந்தால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அழைப்புகள் மூலம் இணையதள குற்றவாளிகள் இணைய வழியில் குற்றங்களையும் நிதி மோசடிகளையும் அரங்கேற்ற முயற்சிக்கக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கல்லூரிகளில் தமிழ் பாட வகுப்புகளின் எண்ணிக்கையை குறைத்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் சார்பில் தாக்கல் செய்த மனுவில் புதுச்சேரியில் ஒரு செமஸ்டர்கள் மட்டும் தமிழ் மொழி பாடம் நடத்தப்படுவது மாணவர்களின் அடிப்படை உரிமையை பாதிப்பதாகவும், அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் சேர்ந்த மாணவர்களுக்கு பழைய நடைமுறையை பின்பற்ற உத்தரவிட வேண்டும் எனவும் கூறியிருந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜெகதீஷ் சந்திரா மற்றும் கலைமதி அமர்வு மனுவுக்கு பதிலளிக்கும்படி புதுச்சேரி அரசு மற்றும் பல்கலைக்கழகத்துக்கு உத்தரவிட்டது. பட்டியலின பெண் ஊராட்சி மன்ற தலைவரை சாதி பெயர் கூறி திட்டியதாக ஊராட்சி மன்ற செயலாளர் மீது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே முதுவன்திடல் ஊராட்சி மன்ற தலைவராக கௌரி மகாராஜன் இருந்து வருகிறார். இவரை ஊராட்சி செயலாளரான ராஜ்குமார் சாதி பெயர் கூறி திட்டி தலைவர் இருக்கையில் அமரக்கூடாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஊர் மக்கள் சுமார் ஐம்பது பேருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த கௌரி மகாராஜன் ராஜ்குமார் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்திருக்கிறார். இலங்கையில் உள்ள சீதாதேவி கோவில் கும்பாபிஷேகத்திற்காக திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் ஐந்தாயிரம் லட்டுகள் இலங்கைக்கு அனுப்பப்படவுள்ளன. இலங்கை அசோகவனத்தில் உள்ள சீதாதேவி கோவிலில் வரும் பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. அந்த விழாவுக்கு திருப்பதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஐந்தாயிரம் லட்டுகள் சென்னையிலிருந்து இலங்கைக்கு நாளை அனுப்பி வைக்கப்பட உள்ளன. இந்த விழாவில் திருப்பதி தேவஸ்தானத்தின் தமிழ்நாடு பிரிவு தலைவர் சேகர் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து ரூபாய் குர்குரே பாக்கெட்டால் கணவன் மனைவி இடையே பிரிவு ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்ராவை சேர்ந்த தம்பதிக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றுள்ளது. தினமும் அலுவலகம் முடிந்து வீடு திரும்பும்போது மனைவிக்கு ஆசையாக குர்குரே பாக்கெட்டை கணவர் வாங்கி வந்துள்ளார். ஒருநாள் மறதி காரணமாக குர்குரே வாங்கி வராததால் தம்பதி இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. மனைவி தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு காவல் நிலையத்தில் கணவர் உடல் ரீதியாக தன்னை துன்புறுத்துவதாக புகார் அளித்துள்ளார். கணவர் உண்மை நிலையை விளக்கிய நிலையில் இந்த வழக்கு குடும்ப நல மையத்துக்கு மாற்றப்பட்டு அங்கு முதல் கட்டமாக இருவருக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி மனமுறிவு விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த தயாரிப்பாளர் கே ராஜன் கணவன் மனைவி இருவரும் விட்டுக் கொடுத்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஜி வி பிரகாஷ் அந்த சைந்தவி அது ஏதோ லவ் பண்ணி மேரேஜ் லவ் பண்ணும்போது மனதை முழுமையாக மு புரிந்துக்கிட்டு தான் லவ் பண்ணுறீங்க. கல்யாணம் பண்ண ஆன பிறகு ஏன் கசப்புணர்ச்சி வருது? இருக்கிறத விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போவதில்லை.
நடிகை நயன்தாரா மீண்டும் மம்மூட்டியுடன் இணைந்து நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மம்மூட்டி நயன்தாரா நடிப்பில் மலையாளத்தில் வெளியான Bhaskar the rascal super hit படமாக மாறியது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் மம்மூட்டியுடன் இணைந்து நயன்தாரா நடிக்க உள்ளார். இந்த படத்தை இயக்குநர் கௌதம் மேனன் இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. படம் உறுதி செய்யப்பட்டால் கௌதம் மேனனுடன் நயன்தாரா இணைவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
சவுக்கு சங்கருக்கு வரும் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து கோவை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் கடந்த நான்காம் தேதி கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது போலீஸ் காவல் முடிந்து ஜே எம் போர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை மேலும் ஐந்தாண்டுகள் நீட்டித்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை ராணுவத்திடம் விடுதலை புலிகள் அமைப்பு தோல்வியடைந்த பிறகும் கூட தனி ஈழத்தை அமைக்கும் முயற்சிகளை உள்ளூரிலும் சர்வதேச அளவிலும் அந்த அமைப்பின் ஆதரவாளர்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் தங்களுக்கான ஆதரவை திரட்டி வருவதால் அந்த அமைப்பின் மீதான தடையை நீட்டிக்க வேண்டியுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிராக ஆபாச கருத்து தெரிவித்த விவகாரத்தில் தன் மீது பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரிய பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவின் மேல்முறையீடு மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் ஹெச் ராஜாவிற்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மனுவை தள்ளுபடி செய்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக ஹெச் ராஜா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் ரிஷிகேஷ் ராய், பிரசாந்த் குமார் மிஸ்ரா அமர்வு வழக்கை ரத்து செய்ய கோரிய மேல்முறையீடு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. நில விவகாரத்தில் நடிகர் கவுண்டமணிக்கு எதிராக தனியார் கட்டுமான நிறுவனம் தொடர்ந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சென்னை கோடம்பாக்கத்தில் வணிக வளாகம் கட்ட நடிகர் கவுண்டமணி கொடுத்த ஐந்து கிரவுண்ட் நிலத்தை மீண்டும் அவரிடமே ஒப்படைக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தனியார் கட்டுமான நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தனியார் கட்டுமான நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தனர். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பு வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்த சென்னையில் என் ஐ ஏ அதிகாரிகள் முகாமிட்டுள்ளனர். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டலில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி வெடிகுண்டு வெடித்ததில் பத்து பேர் காயமடைந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக கர்நாடகா, தமிழகம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பதினெட்டு இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு மூளையாக செயல்பட்ட அப்துல் மதீன் தாஹா என்பவர் சென்னைக்கு வந்துள்ளதை என் ஐ ஏ அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நிலையில் சென்னையில் அவருக்கு இரண்டு பேர் உதவி செய்ததாக கிடைத்த தகவலின் பேரில் என் ஐ ஏ அதிகாரிகள் சென்னையில் முகாமிட்டுள்ளனர். I P L தொடரில் அறுபத்தி நான்காவது லீக் போட்டியில் டெல்லி அணி பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோவை வீழ்த்தியது. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற அறுபத்தி நான்காவது லீக் போட்டியில் டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் மோதின. டாஸ் வென்ற லக்னோ அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் பேட் செய்த டெல்லி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்றி எட்டு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து விளையாடிய லக்னோ அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது.
I P L தொடரில் நேற்றைய ஆட்டத்தில் லக்னோவை வீழ்த்தியதன் மூலம் பதினான்கு புள்ளிகளுடன் டெல்லி அணி புள்ளிப்பட்டியலில் ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியது. இதன் மூலம் பிளே ஆஃப் செல்வதற்கான குறைந்தபட்ச வாய்ப்பை டெல்லி அணி தக்க வைத்துக் கொண்டது. லக்னோ அணி பனிரண்டு புள்ளிகளுடன் ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. மேலும் இந்த போட்டியின் முடிவால் நடப்பு I P L தொடரில் இரண்டாவது அணியாக ராஜஸ்தான் ராயல்ஸ் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. இதுவரை பனிரண்டு போட்டிகளில் விளையாடி பதினாறு புள்ளிகள் பெற்றுள்ள ராஜஸ்தான் அணி ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. I P L தொடரில் இன்று நடைபெறும் அறுபத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் உள்ள பரஸ்பரா கிரிக்கெட் மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. பஞ்சாப் அணியை பொறுத்தவரை ஏற்கனவே தொடரிலிருந்து வெளியேறிவிட்டதால் ஆறுதல் வெற்றி பெற முயற்சிக்கும் ராஜஸ்தான் அணி ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்ட நிலையில் இன்று வெற்றி பெற்றால் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை உறுதி செய்வதற்கான வாய்ப்பை அதிகரித்துக் கொள்ளும். இந்திய அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் நியூசிலாந்து வீரர் ஸ்டீஃபன் பிளமிங்கை நியமிக்க பி சி சி ஐ விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஸ்டீஃபன் பிளமிங்கின் பயிற்சியின் கீழ் செயல்பட்டு வரும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்து முறை கோப்பையை வென்றுள்ளது. இது தவிர தென்னாப்பிரிக்கா டி டுவெண்டி லீக், அமெரிக்காவின் எம் எல் சி லீக் உள்ளிட்ட பல தொடர்களில் பிளமிங் பயிற்சியாளராக உள்ளார். சரியான அணியை உருவாக்குதல், திட்டமிடல், வீரர்களை நிர்வகித்தல் உள்ளிட்ட பண்புகளுக்காக பிளமிங்கை பி சி சி ஐ விரும்புவதாக கூறப்படுகிறது. எனினும் இந்திய அணியின் பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிப்பது தொடர்பாக பிளமிங் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்பதற்காக இலங்கை கிரிக்கெட் அணி விமானம் மூலம் புறப்பட்டு சென்றது. முன்னதாக வனிது ஹசரங்கா தலைமையிலான இலங்கை கிரிக்கெட் அணியினர் அந்நாட்டின் அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். வீரர்களுடன் கலந்துரையாடிய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே உலகக்கோப்பையை வென்று வருமாறு வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார் பிரதமர் மோடி. சொத்து மதிப்பு மூன்று கோடியே இரண்டு லட்சம் ரூபாய், சொந்த வாகனம், அசையா சொத்துக்கள் இல்லை என்று தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தகவல். தேசிய கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்கள் சமூகத்தின் மென்மையான கட்டமைப்பை சிதைக்கக்கூடாது. மக்களவைத் தேர்தலையொட்டி தலைமை தேர்தல் ஆணையம் அறிவுரை. செல்போன் எண்ணை துண்டிப்பதாக வரும் போலி அழைப்புகள் குறித்து பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம். வெளிநாடுகளில் இருந்து வரும் வாட்ஸ்அப் அழைப்புகளிலும் எச்சரிக்கையாக இருக்குமாறு தொலைத்தொடர்புத்துறை அறிவுரை. உத்தரப்பிரதேசத்தில் குர்குரே நொறுக்கு தீனி வாங்கித் தராத கணவனிடமிருந்து விவாகரத்து கேட்ட பெண் குடும்ப நல மையத்துக்கு வழக்கு அனுப்பப்பட்டு ஆலோசனை.
I P L தொடரின் அறுபத்தி நான்காவது லீக் போட்டியில் லக்னோவை பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி டெல்லி அபாரம். ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு இரண்டாம் அணியாக தகுதி பெற்றது ராஜஸ்தான் ராயல்ஸ். I P L தொடரின் இன்றைய போட்டியில் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் அணிகள் பலப்பரீட்சை. கவுஹாத்தியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.